அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸூரா அஷ்-ஷம்ஸ் தொடர். சூரியனின் விளைவால் ஏற்படும் இன்னொரு நிகழ்வை அடுத்து சூரா அவதானத்தில் கொண்டு வருகிறது. வன்னஹாரி இதா ஜல்லாஹா, பகல் அதனை தெளிவாக்கி காட்டும் போது அப்பகல் மீது சத்தியமாக. இவ்வசனத்தில் வரும் அதனை தெளிவாக காட்டும் போது என்ற சொற்றொடரிலுள்ள அதனை என்ற பிரயோகம் பூமியை குறிக்கும் என பல அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் விளக்கம் கொடுத்துள்ளனர். பகலின் பிரகாசமான ஒளி பூமியை ஒளிமயமாக்கி அதன் அனைத்து பகுதிகளையும் தெளிவாக காட்டுகிறது என்பது இதன் பொருளாகும். வேறு பல அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் அதனை என்ற பிரயோகம் சூரியனை குறிக்கிறது என விளக்குகின்றனர். பகல் வேளையே சூரியனை காட்டுகிறது. சூரியனின் பிரகாசம் அதிகரிக்க அதிகரிக்க சூரியனும் தெளிவுற காட்டப்படுவது அதிகரிக்கிறது என அவர்கள் இதற்கு விளக்கமளித்தனர். இவ்விரண்டாவது கருத்தே, அதாவது அதனை என்ற சொல் முன்னால் வசனத்தில் குறிப்பிடப்பட்ட சூரியனை குறிக்கும் என்பதே மிக பொருத்தமான கருத்து என்பது இங்கு கவனத்திற்கொள்ளப்பட வேண்டும். பகல் சூரியனை தெளிவுபடுத்தி காட்டுகிறது என்ற கருத்தை இவ்வசனத்திற்கு கொடுக்கும் போது அது ஓர் அண்மை கால கண்டுபிடிப்பாக அமையும் விஞ்ஞான உண்மையை காட்டுவதாக அமைகிறது என கலாநிதி ஜஹ்லூல் நஜ்ஜார் கருதுகிறார். அதனை கீழே தருகிறோம். கடல் மட்டத்தில் இருந்து 200 கிலோமீட்டர் உயரம் அளவிலேயே சூரிய ஒளி காணப்படுகிறது. பகலின் பிரகாசமான ஒளி அந்த எல்லையோடு நின்று விடுகிறது. அந்த எல்லையை விட்டு வெளியேறினால் பிரபஞ்சத்தை ஒரு கடும் இருள் மூடியிருப்பதையே மனிதன் காண முடியும். அப்போது சூரியன் கடும் இருளின் உள்ளே ஒரு நீல தகட்டின் மீது ஒளிர்வது போன்றே காணப்படும். அந்த ஒளியும் மிக மங்கலாக பலவீனப்பட்டே தெரியும். இந்த உண்மையை விண்வெளி பயணத்தின் பின்னரே மனிதன் அறிந்து கொண்டான். சூரிய கதிர்கள் பூமியை அடைகையில் அவை பூமியை மூடியுள்ள வாயுமண்டலத்தின் மேற்பகுதியில் காணப்படும் தூசு துகள்கள், நீர்த்துளிகள், ஆவி போன்றவற்றில் பட்டு தெறிப்புக்கு உட்படுகின்றன. அந்நிலையிலேயே சூரிய கதிர்கள் பிரகாசமுற்று ஒளிமயமாகின்றன. இவ்வாறு பூமி ஒளிமயமாகும் போது சூரியன் தெளிவாக தெரிகிறது. அடுத்து இரவு பற்றிய விளக்கத்திற்கு சூரா வருகிறது. வல்லைலி இதா யஷாஹா, இரவு அதனை இருளால் மூடிவிடும் போது அவ்விரவின் மீது சத்தியமாக. இங்கு இவ்வசனம் சூரியனை மறைக்கும் இரவு என்ற கருத்தையே தருகிறது. எனினும் சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் பூமியை மறைக்கும் இரவு என கருத்து கொண்டனர். பூமியின் சுற்றுகையால் அதன் நிலப்பகுதியில் மாறி மாறி இருளாகின்றன. அந்த இரவு பிரபஞ்ச இரவோடு இருளோடு இணைகிறது.
அந்நிலையில் சூரியன் கண்ணுக்கு புலப்படாது மறைந்து விடுகிறது. பூமியில் இவ்வாறு இரவும் பகலும் ஓர் ஒழுங்கில் மாறி மாறி வருதல் அதன் உயிரின வாழ்வு சீராக அமைவதற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது. வெப்பநிலை, ஈரப்பதன், பல்வேறு வாழ்வுச் செயற்பாடுகளுக்கான ஒளியின் அளவு என்பவற்றை ஒழுங்குபடுத்தி நிர்ணயிப்பதில் இந்த இரவு பகல் இயக்கம் அடிப்படை பங்கு வகிக்கிறது. அத்தோடு இந்த இரவு பகல் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருதல் பூமியைச் சூழ உள்ள வாயு கோளத்தின் இரசாயன கட்டமைப்பை கட்டுப்படுத்துவதிலும் பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலான நீரியல் வட்டத்தை வரையறுப்பதிலும் காற்று, மேகம், மழை பொழிதல் என்பவற்றை ஒழுங்குபடுத்துவதிலும் பங்களிப்பு செய்கிறது. இந்த நான்கு வசனங்களையும் ஒன்றாக எடுத்து நோக்குகையில் அல்லாஹ் தான் சொல்ல வரும் கருத்தை மூன்று வகையில் விளக்கியுள்ளமையை அவதானிக்க முடிகிறது. ஒன்று, சூரியன் என்ற நட்சத்திர நிலையும் அதன் ஒளியும் வெப்ப சக்தியும் ஆகும். இரண்டு, சூரியனது அந்த சக்தியின் பிரயோகம் பூமியின் மீது இரவு பகல் என்ற ஒழுங்கை பெற்றுள்ளமை. மூன்று, புவி இயக்கத்திற்கான மிகச் சிறியளவிலான சக்தியை வழங்கல், பூமிக்கு சிறியளவிலான ஒளியை வழங்கல் என்ற வகையில் பூமியின் மீது ஒரு சிறிய தாக்கத்தை சந்திரன் விளைவிக்கிறது. புவிவாழ்வின் அடிப்படை ஏற்பாட்டை இவ்வாறு விளக்கிய சூரா அடுத்து இன்னொரு கட்டத்திற்கு வருகிறது. தொடர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.